நான் மொதல் வீடியோலேயே சொன்னேன் அரசு மேலே தப்பா விஜய் மேலே தப்பான்னு பார்க்காதீங்க பெத்தவங்களை கைது பண்ணுங்க கேட்குறாரு ஒரு கோரிக்கை விஜய பாருங்க நம்மளாம் தான் கிளம்புங்க கிளம்புங்க இனிமே இந்த டாபிக் நம்ம பேசக்கூடாது அவன் அனுபவிச்சுட்டு போட்டோம் போங்க நம்ம குழந்தைகளுக்கு மட்டும் மனசார ஆறுதல் சொல்லிக்கலாம் அவன் வீட்டுல நமக்கு என்ன சொல்லுங்க சரிங்க நம்ம சைட்ல இருந்து ஏதாவது விஷயங்கள் அவர்கிட்ட கோரிக்கைகளா இல்ல வேற ஏதாவது விஷயங்களா வச்சீங்களானா நல்லா இருமா நீ மேல நல்லா இரு பொண்டாட்டி எரும மாடு போனதை பத்தி கவலைப்படல அந்த குழந்தை போனதுக்கு நான் சொல்றேன் நல்லா இரு இது மாதிரி அப்பா அம்மாக்கு வேண்டாம் நான் மொதல் வீடியோலயே சொன்னேன் அரசு மேல தப்பா விஜய் மேல தப்பான்னு பாக்காதீங்க பெத்தவங்களை கைது பண்ணுங்க அந்த பெத்தவங்களை கைது பண்ணாதான் சரி அதுவும் இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே செத்து போனவங்கள கவலைப்படாதீங்க இந்த பதினஞ்சு வயசுக்குள்ள குழந்தைகளை கூட்டிகிட்டு போன அந்த பெத்தவங்களை உத உதன்னு உதச்சி ஜெயிலில் போடுங்கன்னு அது எவ்வளவு கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள் அண்ணா மன்னிச்சிருங்க விஜய் அண்ணா உங்களை நாங்கள்லாம் திட்டினோம் நாங்கள்லாம் திட்டினோம் தெரியாம திட்டோம் விஜய் அண்ணா மன்னிச்சிருங்க நீங்க ரொம்ப நல்லவர் நீங்க ரொம்ப நல்லவர் குறைஞ்சபட்ச ஒரு கேள்வி கேட்க தெரியலப்பா இந்த ரெண்டு குழந்தைகளை அதாவது ஒய்ஃபு ஒரு பொண்ணு ரெண்டு பேரை குழந்தைகள் இல்லை தடிமாடு ஒய்ஃபு பொண்ணு குழந்த இது ரெண்டு பேர் அந்த கும்பலில் இறந்து போயிருக்காங்க நேராக வந்து விஜய் அப்புறம் வந்து பார்க்குறேன்னு சொல்லிவிட்டு ஃபோன் கால் பண்ணியிருக்காரு ஒருத்தருக்கு அவர் ஃபோன் படிச்சிவிட்டு கவலைப்படாதீங்க நான் நேரம் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு நீங்கள் என்ன விஜய்கிட்ட ஏதாவது கோரிக்கை வச்சுருக்கி வச்சிங்களான்னு கே ஃபோனில் ஒருத்தர் கேட்குறாரு அதுக்கும் பார்த்து சொல்கிறாரு அவர் பாருங்கள் அதுக்கு பதில் சொல்கிறாரு பாருங்கள் நீங்களே பாருங்கள் நம்ம தான் ஆனால் அந்த குழந்தைக்காக நான் அழகிறேன் இப்போ ஒரு அப்பா இருக்கானேன்னு அழகிறேன் ஏன்னா அவனுக்கு அந்த இருபது ரெண்டு பேர் போனதில் நாற்பது லட்சம் ப்ளஸ் கவர்மெண்ட்டு இருபது அறுபது லட்சம் அந்த ஆளுக்கு வரப்போகுது அதில் தான் அவர் சந்தோஷமாக இருக்கார் அந்த சந்தோஷத்தில் அவருக்கு கேட்குறாரு ஒரு கோரிக்கை விஜயை பாருங்கள்

என்னால அப்படி வர முடியல ஃபங்க்ஷன் நான் பண்ண ஃபங்க்ஷன் கரெக்டா தான் கண்டிப்பா வந்திருங்க எல்லாரத்தையும் பார்க்கணும். ம். அப்படிும்போது சொல்றேன். வேற ஏதோ சொல்லுங்க. சரி நம்ம சைடுல இருந்து ஏதாவது விஷயங்கள் அவிட்டே கோரிக்கையில இல்ல வேற ஏதாவது விஷயங்களா வச்சீங்களா? நான் ஒவ்வொகுருக்கிட்டு வந்து சொல்றேன். சொல்லு அண்ணா. என்ன பிரே நம்ம பாப்பா போட்டோ வச்சு ஒரு போட்டோ எடுக்கணும். அவ்வளோ பாப்பா. இன்னொன்னு வந்து போட்டோ வச்சு ஒரு போட்டோ எடுக்கணும் அவருக்கு மடியில வச்சு

விஜய் ஏண்டா லேட்டா வந்தேன்னு ஒரு வார்த்தை கேட்கறதுக்கும் துப்பு இல்லை அந்த அறிவு இல்லை விஜய் சாரோட மடியில பொண்ணை வைக்க போறாராம் என் புருஷனோட என் விஜய் சார் தான் பிடிக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த பொண்டாட்டியும் விஜய் சார் மடியில உட்கார வச்சுதான் எடுக்க போறாராம் போட்டோ அப்புறம் நம்ம எங்க இதெல்லாம் போட்டு மனசை உலட்டிக்கணும் ஐயோ குழந்த போச்சேன்னு கவலையாக தான் இருக்குது ஆனால் இந்த மாதிரி அப்பன்களுக்கெல்லாம் பிறந்த அந்த குழந்தைகள் இந்த அப்பன்களுக்கு வாழறதுக்கு அதுங்க போகலாம் நல்லா இரு மாணி மேலே நல்லா பொண்டாட்டி எரும மாடு போனதை பற்றி கவலைப்படல அந்த குழந்தை போனதுக்கு நான் சொல்கிறேன் நல்லா இரு இது மாதிரி அப்பா அம்மாவுக்கு வேண்டாம்